ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான ஒரு வீடியோ காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டியாக கொடுத்துருக்காங்க. லைவில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க நைட் அப்படின்றத சொல்லுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக வந்துட்டு கார் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு செம்மையாக வந்து ஒரே ஒரு டீக்காக நாங்கள் அலைஞ்ச பாடு இருக்கே அப்படி இருந்துச்சு. இந்த பிரியாணி படத்தில் வந்துட்டு பிரியாணிக்காக அலைவாங்க பாருங்கள், அந்த மாதிரி. ஆக்சுவலாக கார் எடுத்தோடனே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே ஒரு டீ கடை அழகாக இருந்தது. இந்த டீ கடை நான் கொஞ்சம் லாங்கில் போய் குடிக்கலான்னு ஆரம்பித்தது. காலையில் 3:30 மணி வரைக்கும் டீ கலைஞ்சி கடைசியில் ஒரு இத்து போன டீயை குடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டு எந்திரிச்சு காலையில் ஒரு promo போட்டு இப்போ இந்த வீடியோ போடுறேன். ஸோ உங்களுக்குலாம் எப்படி சூப்பராக வந்துட்டு இந்த நியூ இயர் முடிஞ்சதுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த வருஷத்துக்கு அப்புறமா இந்த விஷயத்தை பேசுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. இப்போ பேசுகிறதா சூப்பராக இருக்கும் அதனால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்யூஷன் நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்க, என்னுடைய ரெசல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருக்கணும். மற்றபடி எனக்கு பெரிய ரெசல்யூஷன்லாம் இல்லை. ஏன்னா அதெல்லாம் எடுத்தேன்னா என்னால் வந்துட்டு பெருசாக ஃபாலோ பண்ண தெரியாது. பட் இது வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. பொய் பேசுகிற சுச்சுவேஷன் எல்லாருக்குமே வரும். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நேர்மையாக இருக்கிறது, அதாவது இல்லாமல் தவறதுக்கு வாய்ப்பு எல்லாருக்குமே வராது. நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக அங்கே நேர்மையாக இருக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், பொய் பேசுகிறத அவாய்ட் பண்ணணும். இதுதான் வந்து என்னோட ரெசல்யூஷன். இது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தேவையான ரெசல்யூஷன். உங்களோட இதை சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து இதே மாதிரி ஒரு டாஸ்க் தான் மார்னிங் ஆக்டிவிட்டியில் கொடுத்துருக்காங்க நம்ம bigboss. ஆனால் நிறைய பேர் வந்து அவங்களோட விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க, நல்லாயிருக்கு. Vichithra அவர்கள் ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணும்போது ஒரு வன்மத்தை சொருகிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக இருந்து ஐடென்டிஃபை பண்ணலாம், அவங்க காண்டில் தான் இருக்காங்க அப்படின்ட்டு. எல்லா இடத்துலையுமே சிரித்தாலும் அங்கே ஒரு வன்மம் இருக்கும், கோவப்பட்டாலும் வன்மம் இருக்கும். நேற்று இத்தனைக்கும் கமலஹாசன் அவர்கள் அவ்வளோ தூரம் பர்சனலாக இந்த மாதிரி அடுத்தவங்க வீட்டில் அடுத்தவங்க பெட்ரூமை எட்டி பார்க்காதீங்க, நம்ம அதுக்கு கவுன்சிலர் கிடையாதுன்னு சொல்லியும் நேற்று நைட்டு அவ்வளோ பேச்சு. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்க, போய் பாருங்கள். இவ்வளோ பேசவும் செய்வாங்களாம். ஆனால் இவங்க அம்மா பாசத்துக்கு எல்லார்கிட்டையும் கேட்பாங்களாம், இயங்குவாங்களாம், நான் வந்து அம்மா பாசத்தை பற்றி ஸ்ப்ரெட் பண்ணுறேன் அப்படின்னு. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, Vichithra அவங்களுக்கு இந்த கேம் முடியறதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க, அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. கேமுக்கு அப்புறம் வீட்டில் போயிட்டு அந்த 3 குழந்தைங்களை தயவு செஞ்சு இங்கே எப்படி இருந்தீங்களோ அந்த மாதிரி மட்டும் வளர்த்தவே வளர்த்துறாதீங்க, ரொம்ப பாவம். அவங்களுக்கு வரப்போகிற மனைவிகளை தயவு செஞ்சு உண்மையான அம்மா பாசத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு என்னோட கருத்து. இல்லையா தயவு செஞ்சு அந்த 3 பேரும் கல்யாணம் மட்டும் ஜாலியாக தனி கொடுத்துட்டு போயிருங்க, அதுதான் அவங்களுக்கு நல்லது. ஆனால் கடைசி காலத்தில் அம்மா அப்பா விட்டுட்டு போகிறது ரொம்ப பெரிய தப்பு. அந்த தப்பை யாரும் செய்யக்கூடாது. பட் இந்த மாதிரி ஆட்களுக்கு ஒரு மாதமாவது அவங்க தனியாக இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த புத்தி வரும் அப்படின்னு நம்ம சொன்னாலும் இந்த வீட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட 100 நாள் தனியாக தான் இருக்காங்க.
ஸோ ஒரு சில பேர் திருத்த முடியாது, அதனால் சொல்ல வரோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. நேற்று அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க, திரும்ப வந்துட்டு அவ்வளோ பேச்சு பேசிட்டு இப்பயும் வந்துட்டு ரெசல்யூஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த ஒரு காரணத்துக்காக நான் மற்றவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சா அது எனக்கே ஆப் ஆகிடுது, அதனால் மற்றவங்களுக்கு இனிமேல் நான் வந்து சொல்ல போகிறது நிறுத்த போகிறேன்றாங்க. அது வந்துட்டு நிறைய பேருக்கு ஷாக்காக இருக்குன்னு நினைக்காதீங்க. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பேசாமல் இருந்தாலே சந்தோஷம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தங்க புத்திமதி சொன்னால் நல்லாயிருக்கும், புத்தி சதி சொன்னால் தான் ப்ராப்ளமாக இருக்கும். இவங்க புத்திமதி அப்படின்ற பேரில் புத்தி சதி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வன்மமாக இருக்குது. ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருந்துட்டு விடுப்பா அப்படி தான்ப்பா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போப்பா, இதுதான் அம்மா. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அம்மா அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த கேரக்டர் அப்படியே மாறுது எப்படின்னா, இவங்க பேசுகிறத வச்சு பார்க்கும்போது தெரியும் இது அம்மா கேரக்டரே கிடையாது, சும்மா கேரக்டர் அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இன்னுமே, ஆனால் நிறைய Vichithra ஃபேன்ஸ்க்கு பிடிக்காம போயிடுச்சு இவங்க பண்ணுற வேலைகளை வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து சின்ன பசங்களுக்கு சொல்கிறோம், அங்கே போகாத, அங்கே கரண்ட் இருக்குது, தொட்டா ஷாக் அடிச்சிடுறோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா நம்ம சொல்கிறத கேட்காம அந்த குழந்தைங்க தொட்டதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு புரியவே வரும் அப்படின்றாங்க. என்னுடைய கொஸ்டின் என்னென்னா, அவங்க வந்து சொல்கிறது உண்மையில் 100க்கு 100 உண்மை. ஏன்னா குழந்தைங்க கிட்ட நம்ம சொல்லணும். ஆனால் Vichithra என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடமே ஃபியூஸ் போன ஒரு இடம், கரண்ட்டே இல்லை. ஆனால் இவங்க பண்ணுற அலப்பறைகள், அங்கே போகாத, அங்கே போனால் வந்துட்டு ஷாக் அடிச்சிடும், ஷாக் அடிச்சு செத்து போயிடுவேன், செத்து போனால் நான் என்ன பண்ணுறது, உன்னால தான் எனக்கு பெரிய பிரச்சனையே, இப்படி பண்ணுறாங்க. முதல்ல அங்கே ஃபியூஸே இல்லை, கரண்ட்டும் இல்லை. இதனால தான் இவங்களை வந்துட்டு Vichithra வந்துட்டு புதுசாக ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அப்ரிசியேஷன் எதிர்பார்க்கக்கூடாது, ஸோ அதை வந்து நான் எதிர்பார்த்து தப்பு தான்றாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இதுக்கு அப்ரிசியேஷன் எதிர்பார்த்தா எப்படின்றது எனக்கு தெரியல. கமலஹாசன் நேற்று ஒரே ஒரு நாள் அவங்களை இப்படி போட்டு பொழந்தார், அது கூட பெருசாக பொழக்கல, அதுக்கே இப்படி. இப்போ மாயா, அர்ச்சனா, விஷ்ணு, தினேஷ் இவங்களாம் என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க, எனக்கு வெட்டியாக இருக்கிறது பிடிக்காது, வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டேன், சும்மா இருந்தாலும் வீட்டில் இருக்கிற துணியெல்லாம் களைச்சி போட்டு மடிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்றாங்க. பார்த்தா அப்படி தெரியலையம்மா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்புறம் வந்து டாலரன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். அதேமாதிரி இங்கே வந்து எனக்கு அங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, அதாவது ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே பற்றி அந்த கண்டஸ்டன்ஸ்லாம் ஜென்ரேஷன் கேப் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்துட்டு நான் என்ன சொன்னால் அவங்க ரியாக்ட் பண்ணுன்றது தெரியுது. என் பாய்ஸ் கிட்ட வந்து நான் அதை வந்து படி பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல விஷயம், தயவு செஞ்சு அதை பண்ணிக்க. ஆனால் அதுலேயும் ஒரு வன்மத்தை சொல்லிட்டாங்க, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுன்றது எனக்கு தெரியும், அதனால் புரியுதுங்களா? ஸோ அவங்களோட ஸ்டாண்டர்டை மாற்றிக்க மாட்டாங்க. ஏன்னா நேற்று அதை சொல்லிட்டாங்க, உலகமே ஒருத்தனை வந்துட்டு நல்லவன் சொன்னாலும் எனக்கு தப்பானவன் சொன்னால் தப்பு தான்றாங்க. இதை நல்ல விஷயமாகவும் நம்ம எடுத்துக்கலாம், கெட்ட விஷயமாகவும் எடுத்துக்கலாம், சரிங்களா? எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு எல்லாருமே பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் அதனால தான் என்ன பண்ணுவேன்னா, எல்லாரோட கமெண்ட்ஸையும் ரீட் பண்ணுவேன். எல்லாரோட கமெண்ட்ஸ், நீங்கள் போகிற கமெண்ட்ஸ் கெட்ட வார்த்தையில் திட்டுவீங்க, அதையே நான் ரீட் பண்ணிட்டு தான் இருந்து சரி ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு, என்னோடய வீட்டில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து இழுப்பீங்க, அவங்களோட புத்தி அவ்வளோதான். தெரிஞ்சுப்பேன் மக்கள் எப்படி இருக்காங்க, எவ்வளோ கேவலமாக இருக்காங்க, எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க, எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த Vichithra அவர்கள் இந்த வாரம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இவங்க டைட்டில் வினராக வரணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.